அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to temple traveller. நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. நான் உங்கள் தீபக். ஸோ Temple ட்ராவலரில் நிறைய டெம்பிள்ஸ் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இது வந்து இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா குடியாத்தம் பக்கத்துலேயே கிட்டத்தட்ட சேங்குன்றம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு 2000 வருஷம் பழமையான ஒரு ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா கோயில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நிலத்தில், மலை அடிவாரத்தில், ரொம்ப அழகான ஒரு தோட்டத்தில் வந்து இங்கே வந்து Sivan கோயில் இருக்குது. இங்கே வந்து நிறைய பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் வந்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலை பற்றி நம்ம இப்படி அப்படியே ஃபுல்லாக பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது கோயில். இருக்கு பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அவரை தான் போய் பார்க்க போகிறோம். ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் பார்க்கலாம். இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சேங்குன்றம் கிராமத்தில் ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ரொம்ப அழகான ஒரு இயற்கை சூழலில் அமர்ந்திருக்க இந்த கோயில் வந்து உள்ளே எப்படி இருக்குது, கருவறை எப்படி இருக்குது, உள்ளே அவர் Sivan எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறது இருந்தால் இந்த Temple Traveller சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய பிளேசஸ் போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஜேர்னியும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னி. எங்களுக்கே புது ஜேர்னியாக இருக்குது. ஸோ பார்க்குற உங்களுக்கும் ரொம்ப புதுசாக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி அவரோட அருள் பெறுங்க, Sivan ஓட அருள் பெறுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்தோட ஃபீல் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரம் வந்து பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அமைதியாகவும் இருக்குது. அமைதியை நாடி வரவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சிவாலயம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு கேட்டது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் வந்து பாருங்கள்.
கடைசியாக அந்த ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் வந்து ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் கோவில். இங்கே வந்து பார்த்தோம்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்க இந்த ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் வந்து பார்த்தோம்னா இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த சோழர் காலத்தில் சோழர் ஆட்சியில் கட்டப்பட்ட கோயில். அந்த கல்வெட்டுலாம் வச்சுருக்காங்க, கல்வெட்டு பின்னாடி இருக்காங்க, நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த கோயில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பழமையான, கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷம் பழமையான ஒரு லிங்கம் வந்து உள்ளே இருக்குது இதுக்குள்ளே, இந்த கருவறைக்குள்ளே. ஸோ 2000 வருஷம் பழமையான ஒரு சோழ காலத்தில் ஆட்சி செய்த ஒரு லிங்கம், பிரதிஷ்டம் பண்ண ஒரு லிங்கம் வந்து இங்கே இருக்குது. இந்த சேங்குன்றம் கிராமத்தில் ரொம்ப இயற்கை சூழலில் ஒரு அழகான ஒரு கோயில் இருக்குது. இப்போ புதுசாக இங்கே ரெனோவேட் பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. இவங்க ஆளால் முடிஞ்ச. பட் இங்கே சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சிலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த பட் வந்து உடச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த சிலையை பார்த்தோம்னா தெரியும், சோழர் காலத்தில் அந்த வடிவம் சோடெல்லாம் அப்படியே இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தோம்னா இவர் வந்து பார்த்தோம்னா ஃபேஸ் எல்லாம் உடஞ்சிட்டு இருக்கு. அதாவது மேலே வந்து ஃபுல்லாக உடச்சிட்டு இருக்காங்க இவரை. பட் வந்து இந்த கற்பனை வந்து பார்த்தோம்னா இந்த சிலையோட வடிவம் வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆஹா, ரொம்ப அழகாக இருக்காங்க அவர், ரொம்ப அழகாக இருக்கார். பட் என்னன்னா சிலையெல்லாம் உடஞ்சிட்டு இருக்கு, காலப்போக்கில் வந்து எல்லாம் உடச்சிட்டு இருக்காங்க. ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் அவரை வந்து இப்போ பார்க்க போகிறோம். எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். இவர் தான் வந்து ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம், சோழர் காலத்தில் 2000 வருஷம் பழமையான ஒரு சிவலிங்கம் இங்கே வந்து இருக்குது. இங்கே வந்து இவங்க ஊர் மக்கள்லாம் இந்த இடத்த கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த சிலையெல்லாம் வந்து எடுத்து வச்சு, எதெல்லாம் இங்கே கிடச்சிருக்கோ அந்த சிலையெல்லாம் எடுத்து வச்சு இவங்க பூஜை பண்ணி பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து லிங்க மூலவர் பார்த்தீங்கன்னா அப்படியே சுயம்பாக கிடைச்ச இடத்துல தான் அப்படியே இருக்குங்க. பட் இவங்க வந்து சுற்றி இருக்கிற பிரகாரங்கள்லாம் சின்ன சின்ன பிரகாரங்கள்லாம் இவங்க வந்து மக்களாக வந்து அவங்களால முடிஞ்சதை வச்சு கட்டி வந்து இது கொஞ்சம் எழுப்பிட்டுருக்காங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியும் பண்ணுங்கள் வந்து இந்த கோயிலுக்கு, யாரெல்லாம் முடிஞ்சால் அந்த சிவாலயக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இங்கே நந்தி வந்து இப்போ தான் பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அண்ட் then இதுக்கு முன்னாடி இந்த நந்தி வந்து பகவான் வந்து இங்கே இருக்கார். இவர் தான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த நந்தி பகவான் நினைக்கிறேன். அந்த கலை நயம் நேர்த்தியோட அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க இந்த சிலையை. ரொம்ப அழகாக இருக்குது. இவர் வந்து ஜெயங்கொண்டம் சோழீஸ்வரர். நம்ம இப்போ வந்து உள்ளே போய் பார்க்கலாம், எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இடம் வந்து உண்மையாக ஒரு அமைதி இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றி மலை, சுற்றி வந்து மலை, அப்படியே சுற்றி மலை சூழ்ந்த ஒரு லாஸ்ட் எண்டு டெட்டில் மலை அடி வாரத்தில் அப்படியே அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்தா அந்த மலை தெரியுது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மலையிலேருந்து பார்த்தா இந்த கோயில் இன்னும் ரொம்ப அழகாக தெரியும் போல். இந்த ஊருக்கு நடுவில் அழகாக அமைஞ்சிருக்கு, சுற்றி இயற்கை சூழலில். இவரை பார்க்கலாம், ஜெயம் கொண்ட சோழீஸ்வரரை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்து நீங்களும் பிரமிப்படைங்க. ஆமாம், சோழர்கள் கட்டின ஒரு Sivan கோயில், 2000 வருஷம் பழமையான ஒரு Sivan கோயில். எப்படி இருக்குது இயற்கை சூழலில் மலை அடிவாரத்தில் அமைதியாக அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க.
அது எங்க கட்டியிருக்காங்க பாருங்க,
இவங்களுக்கு கிடச்சிருக்கு போல இருக்குது இந்த இதுவில். சுற்றி வந்து மலை அடிவாரத்தில் அப்படியே பார்த்தோம்.
தோண்டி எடுத்திருக்காங்க போல.
ஆமாம் ஆமாம், தோண்டி தான் எடுத்திருக்காங்க. இது சுற்றி இந்த இடத்துல கிடச்சிருக்கு. சுற்றி அவங்க வந்து காம்பவுண்ட் மாதிரி பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, வாங்க பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் பின்னாடி இருக்காரு. இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது வை, இங்கே நான் பார்த்துருக்கேன். இவங்க வந்து இது வந்து ஓரளவுக்கு கிடச்சிருக்கு போல். இவங்க அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க போல் கிடச்சி. பாருங்க, விமானம்லாம் அந்த காலத்தில் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த விமானத்தை கல் எப்படி பெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க உட்கார வச்சு.
எங்க இருக்குது கல்வெட்டு? எங்க இருக்கு?
கல்வெட்டு அந்த பக்கம் இருக்குது, வாங்க பாருங்க. இதெல்லாம் இப்போ கட்டினது போல இருக்குல்ல, இது லேட்டஸ்ட்டாக இருக்குது. ஆமாம், மார்பிள் இங்கே பாருங்க கல்வெட்டு இருக்கு பாருங்க.
மார்பிள்.
இங்கே இருக்குது கல்வெட்டு.
கீழே இருக்கு பாருங்க. தெலுங்குல இருக்கா ப்ரோ?
தெலுங்குல தமிழ், இது தமிழ் லெட்டர்ஸ், கிராந்தி எழுத்துக்கள் சொல்லுவாங்கள்ல. ஆ ஜாய்
ஜா தொண்டன், தொண்டன் பாருங்க ப்ரோ.
எங்க தொண்டன் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
தோ இன் டா ம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், தொண்டன்.
கண்டன்.
ஏய் காவாவா, சூப்பர்.
கரெக்டா?
அது வேற எதனா கண்டுபிடிக்க பாருங்க. அங்கே இதெல்லாம் அழிஞ்சு கீழெல்லாம் அழிஞ்சிட்ருக்கு இதெல்லாம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இங்கே தோ இல்லை, இது தோ இன் டா இன் தொண்டன்.
ஆ
ஆப்பா.
இது கீழே பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ம்
தா கால் எழுத்து மா ரை தாமரை.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
தாமரையா இல்ல தோமரையான்னு தெரியல. இது தோ மாதிரி இருக்கு.
ஆமாம். தோமறை,
தோமரை.
தோமரைன்னு இருக்கு. இங்கே 2-3 கல்வெட்டு இருக்கு மேலே, நிறைய இருக்கு. இந்த இடத்துல மட்டும் நிறைய கல்வெட்டு இருக்கு மேலே. பார்த்து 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 கீழே.
கீழே.
ஆனால் என்ன 2-3 வார்த்தை நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆஹா, சும்மா பார்த்தாது அதுவான்னு தெரியல,
ஆமாம், இருக்கலாம்.
இருக்கலாம் என்ற ஒரு இதுதான். இங்க கிளியரா தெரியுது.
அது கரு.
இருங்க இருங்க, தூரத்துல இருந்து பார்த்தா அதுவும் அந்த இது தெரியுது.
இந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்காங்க, இந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்காங்கன்னு உங்களுக்கு படிக்க தெரிஞ்சுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள் பார்க்குறவங்க நீங்களும். ஆனால் தமிழ் எழுத்து தான் இல்லை கதை. ஆஹா,
சிங்கிள் சிங்கிள் எழுத்துனா ஈஸியா படிக்கிறதுக்கு இருக்குது.
இது அந்த காலத்து தமிழ் எழுத்து அப்படி தான் இருக்கும். சங்க காலத்து தமிழ் எழுத்து, அந்த காலத்துன்றதை விட சங்க காலத்து தமிழ் எழுத்து நிறைய வடிச்சிருக்காங்க. என்ன சொல்லுங்க?
செதில் கரு செயல்.
செதில் கரு செயலா? என்ன சொல்றீங்க?
இது தில் மாதிரி இருக்கு. இது ஒட்டகம் பூ. இது சேவா சூவான்னு தெரியல. செதில்
படத்திலா?
படத்தில் பாட
ஆஹா.
செதில்
திரு திரு தான் இது. திரு கருவா தாம இருக்கு.
இதுவா? இது கரு செயல் ப்ரோ. கா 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 கரு இது எழுதுறாங்களா அந்த மாதிரி தான் எழுதுவாங்க. கரு சேயா யா இது
ஆமாம் ஆமாம். யா இல். இந்த பக்கமும் நிறைய இருக்கு ப்ரோ. இதில் நம்பர்ஸ்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா கோயிலில்? ஒரு ஒரு பாருங்க, ESG 51, SF 11. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு பார்ட் இருக்குமோ, எடுத்து நீங்கள் செத்து வச்சுருப்பாங்க போலல.
இப்போ எழுதிருப்பாங்க.
இப்போ எழுதியிருப்பாங்க அந்த ஒரு பார்ட் பார்ட்டாக. ஒருவேளை இதோட உண்மையான ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் நமக்கு தெரியும் எப்படி இது கிடச்சிச்சு, யாருக்குன்னு இந்த கோயிலில் இருக்கவங்க தெரிஞ்சால் பண்ணலாம். இப்போதைக்கு நாங்கள் வந்திருக்கோம் இந்த கோயிலுக்கு எதிர்ச்சியாக. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு வரப்போ ஒரு பிரதோஷம் அந்த மாதிரி டைமில் வந்தோம்னா இங்கே ஆளுங்க இருக்கிறப்போ வந்து கேட்டோம்னா இந்த கோயிலோட ஃபுல் வரலாறு நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த கோயில் எப்படி இந்த கண்டுபிடிச்சாங்க, இந்த இடத்துல எப்படி இது வந்து அமைச்சாங்க, அது எல்லா டீட்டெயிலும் வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவும் வந்து கூடிய விரைவில் நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த அவர் வந்து ஜெயங்கொண்டம் சோழீஸ்வரம் உட்கார்ந்துருக்க அந்த கருவறையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க சூழ்நிலை, அந்த சூழலும் நம்ம பார்த்து ரொம்ப ரசிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா அவங்க இந்த கோயில் எப்படி இந்த இடத்துல வந்துச்சு, இது எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதேமாதிரி இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு யார் வந்து பண்ணாங்க, இந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்ட்ரி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுதான் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கும் இந்த கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ண ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த கோயில் எப்படி இங்கே வந்துச்சு எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை திமிலியாக வைத்த அப்படின்னு மட்டும் எனக்கு தெரியுது.
என்னது?
அந்த இந்த பார்ட்ஸ் இருக்குல்ல, அது 1 3 3 லைன் பாருங்க. திமிலியாக வைத்த கரெக்டா?
தீ மீதாக வைத்தவா?
திமி லீ இருக்கு பாருங்க, லீ இருக்கு பாருங்க, லீ நல்லா தெரியுதுன்னா இங்க பாருங்க, பாருங்க. தி மீ லீ யா நல்லா தெரியுது பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
யாக வைத்த திமிலியாக வைத்த வைத்த கிளியரா தெரியுது பாருங்க.
திமிலியாக வைத்த, திமிலியாக வைத்த. பை உங்களுக்கு நல்லா படிக்க வரீங்க பை, ஒரு ஒரு வார்த்தை கேட்டு இல்ல?
எனக்கு தமிழ் நல்லா படிக்கிறது நல்லா புரியும்.
இல் இதை படிங்க. இல்லைன்னா தில்லநாதனா, என்னது இது? ஓ, தில்லைநாதன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அது அதே ரெண்டாவது அந்த திமிலியாக வைத்த இருக்குல்ல, அதுக்கு மேல பாருங்க, சொலிச்சுவாலடையாக, சொலிச்சுவாலையாக.
ஆமா, சொழி. ஆ.
சொல்லிச்சுவாடையாக.
சொழியா மொழியா அது? சொழி.
சோதா இருக்காது.
ஆமா, சோழீஸ்வரனா. அப்போ சோழீஸ்வரனாக இருக்குன்னா ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் இவர்தான்.
சொலிசுவா. சொலிசுவ ழை ஆக லா வந்துச்சு பாருங்க, லாடையாக
ஆ ஓகே ஓகே.
சொல்லுவாங்களோ Sivan ஆக போற்றி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இங்க இங்க இருக்கு சோழீஸ்வரனாக அப்படின்னு இருக்குல்ல ப்ரோ. அப்போ இந்த கல்வெட்டெல்லாம் படித்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கிடைக்கும், தெரியும்.
கொஞ்சம் படிச்சா அப்படின்னா அது தமிழ் புரிஞ்சவங்க படிச்சாங்கன்னா கிளியரா சொல்லினே இருப்பாங்க.
ஆமாம்,
மண்டலத்து மா இந்த லா இத்து மண்டலத்து தெரியுதா?
மண்டலத்து. ஆமாம்
மண்டலத்து இது வரும், ஏதோ வரும், இது ஏதோ வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மண்டல்
இது செல்வ செல்வ பாருங்க, சே இல்வ செல்வ ஏதோ அது அப்படியே ஒரு செல்வ
செல் செல்வ செல்வ சௌ சௌ
செல்வ
செல்வ
சவுண்ட ஏதோ வருது, சவுண்ட மண்டலத்து. இது சொலி ப்ரோ, இது சொலி மண்டலத்து, சொலி சொலி மண்டலத்து.
சொழி மண்டலத்து. ஆமாம், து இதோ இருக்கு சொழி மண்டலத்து.
தெரியுமா ப்ரோ?
புரியல.
சோழர்களுக்கு வேற ஒரு லாங்குவேஜ்
அரபி மொழி தெரிய வாய்ப்பு இருக்கு.
அது எழுதுறதெல்லாம் அந்தனோட இதெல்லாம் வந்து கூட அந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ
அதுக்காக கேட்டேன். சுத்த கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், கல்வெட்டில் சூழல் தான் அந்த காலத்தில் சோழர்கள்லாம் எப்படி எழுதிட்டு போயிருக்காங்க.
அதெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்துல
பெரிய பெரிய ரகசியங்கள், அந்த கோயிலில் அடங்கின ரகசியங்கள்லாம் அதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை எழுத்து நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதை தான் நான் கேட்க வருது என்ன அப்படின்னா, இந்த ஜெயம் ரவியில வருமே இந்த மாதிரி ஒரு 2-3 எழுத்துக்கு இந்த மாதிரி இதை ஹைட் பண்ணிட்டு அந்த மாதிரி கூட எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம் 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 ஆமாம், எழுதுற வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அவங்களோட சீக்கிரம் எழுதுறாங்கன்னா டப்புன்னு எழுதிட மாட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு இடனுக்காக வச்சிருக்கலாம்ல.
ஹிட்டன் கூட வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. அதோட புதையல், கோயிலோட அடியில் இருக்கிறது எல்லாமே.
அதுதான் சொல்றேன். அது கோயிலுக்குள்ள என்னென்ன இருக்கு, ஏன்னா சோழர்கள் காலத்து கோயில்லாம் புதையெல்லாம் இல்லாமல்லாம் இருக்காதுல்ல, ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல.
ஆமாம், அதெல்லாம் ஆமாம் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தெரியாது.
அதுக்காக அந்த ஜெயம், அந்த ஜெயம் இது மாதிரி எல்லாம் நடக்குது.
அதை படித்து பார்த்து கிளியராக உட்காந்து. <laughs> ஆமாம். ம்
கை கை
கலை கை.
கை தான் அது, கை தான்.
ஆ கை.
கைக்கு அப்புறமா 2 நேரம் வரவே கூடாது.
ஆ
2 நேரம் வந்திருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு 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 தமிழ் வார்த்தையே இல்லை.
ஆமாம், கைஞா ஞா.
கரெக்டா? கை ஞானெல்லாம் வராது, 2 ஞா வராது, ஒரு நா வந்தாலுமே 2 நா வராது.
ஆ அப்போதான் இது எப்படி தெரியுமா வரும்?
அதை தான் சொல்றேன். இது இப்போ முடிச்சிட்டோம் அப்படின்னா, இல்லை இல்லை, இது முடிச்சிட்டோம் அப்படின்னா வேற ஏதாவது ஒரு இது கை நீ யா வேற ஏதாவது ஒரு வேர்டு வருமா?
கை ஞா. ஆ வரும் வரும் வரும். மறக்காமல் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து பாருங்கள். கூடிய விரைவில் வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷனோ பிரதோஷமோ பௌர்ணமியோ ஏதோ பூஜை கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்க கண்டிப்பாக இங்கே வருவாங்க. அப்போ நம்ம வந்து இந்த கோயிலில் எப்படி என்ன நடந்திருக்கு, எப்படி இது இந்த கோயில் இங்கே வந்து கண்டுபிடிச்சாங்க, எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்காக எடுத்து போடுறேன். ஓகேவா? கோயிலில் அந்த கல்வெட்டுலாம் படித்து பார்த்ததுல ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிச்சு. இது சோழர் காலத்தில் ஒரு 2000 வருஷம் பழமையான ஒரு கோவில். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கோயில் வந்து இந்த கல்வெட்டு வச்சிருக்கிறதுனால அவ்வளோ என்ன சொல்கிறது, உண்மையாகவே இது 2000 வருஷம் பழமையான கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூஃபே அந்த கல்வெட்டில் வச்சுருக்காங்க. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாம் சிவமயம், எல்லாம் சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மனசில் நினச்சதை உங்களுக்கு செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக மேன்மேலும் நம்ம வளர்ந்துட்டு போயிட்டே தான் இருப்போம். நீங்களும் அதே மாதிரி வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். எல்லா வல்ல அந்த ஆண்டவனோட அருள், நம்ம வந்து பண்ணுறதோ செயல் எல்லாமே அவர் தான். உங்களுக்கும் அது எல்லாமே நல்லது நடக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். நன்றி.